வணக்கம் நண்பர்களே, உணவூட்டும் தோட்டத்திற்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் வந்து சில விதைகளை வந்து விதைக்க போகிறோம். இந்த ட்ரேயில் தான் நம்ம வந்து விதைகளை விதைக்க போகிறோம். இது வந்து சின்ன சின்ன விதைன்றதால இந்த ட்ரேயில் விதைச்சிட்டு இதுலேருந்து எடுத்த நாற்று வந்து நம்ம வந்து மட்டுப்பாத்தியில் வந்து நடவு செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம பார்த்திங்கன்னா ட்ரே வாங்கியிருக்கோம். இந்த ட்ரே வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த கோகோ பீட் வந்து பக்கத்து நர்சரிலேருந்து கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் விதைகளை விதைக்கிறதுக்காக, கொஞ்சம் விதைகள்லாம் ஈஸியாக முளைக்கிறதுக்காக. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து இதே மாதிரி தான் ட்ரேயில் போட்டு மண் ட்ரேயில் மண் போட்டு நம்ம வந்து வளர்த்தோம். அதில் வந்து நிறைய விதைகள் வரல. ஸோ அதனால் இந்த கோகோ பீட் வாங்கிட்டு வந்தோம் பக்கத்து நர்சரிலேருந்து. இப்போ நம்ம இந்த ட்ரேயில் வந்து இந்த கோகோ பீட் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து விதைகளை வந்து விதைக்க வேண்டியது தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ட்ரேயில் வந்து இந்த கோகோ பீட் வந்து மேலோட்டமாக அப்படியே ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த இன்னொரு ட்ரே வச்சு இந்த ட்ரே மேலே அழுத்தணும்னா சின்ன சின்ன குழி விழுங்க. அந்த குழியில் நம்ம வந்து விதைகளை வந்து வச்சுக்கலாம். நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் நம்ம தோட்டத்தில் என்னென்ன விதை வாங்கியிருக்கோம்னு நம்ம வந்து பார்த்துருந்தோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த நெய் மிளகா விதை தாங்க விதைக்க போகிறோம் இந்த ட்ரேயில். ஆல்ரெடி லாஸ்ட் டைம் நம்ம தோட்டத்தில் வந்து இதை ட்ரை பண்ணோம். ஆனால் சரியாக முளைக்கல. அது ஏன் கா என்ன காரணம்னு தெரில. அது விதையோட ப்ராப்ளமாக இல்லை நம்மளோட மண்ணுக்கு அது வரலையா என்னன்னு தெரில. ஸோ இந்த முறை வந்து நம்ம வந்து இதை வந்து ட்ரேயில் போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் வருதா இல்லையான்ட்டு. இது ரொம்ப நாள் ஆசை இந்த விதையை வளர்த்து நம்ம இதனோட ருசி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தான் இந்த விதையை வாங்கியிருக்கேன். ஸோ பார்க்கலாம் இது எப்படி வருமா இல்லையான்னு தெரில. அது விதையோட ப்ராப்ளமா இல்லை நம்ம மண்ணோட ப்ராப்ளமா என்னன்னு தெரில. ஸோ ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் இந்த ட்ரேயில் வருதா இல்லையான்ட்டு. இப்போ ஒரு ஒரு குழிலையும் இது வந்து விதைகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஒரு ஒரு குழிலையும் ஒவ்வொரு விதையும் நம்ம வந்து போட்டுக்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த நாட்டு தக்காளி விதைகளை தாங்க நம்ம வந்து விதைக்க போகிறோம். இது வந்து நம்ம வந்து ட்ரேயில் விதைச்சிட்டு இதுலேருந்து நம்ம வந்து நாற்றுகளை எடுத்து நம்ம வந்து மேட்டுப்பாத்திக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது இவ்வளோ விதை இருக்குங்க இதில். இது நம்ம வந்து அப்படியே ரெண்டு ரெண்டு விதையாக மூணு மூணு விதையாக போ போடலாம். அது பிரித்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் எப்பயுமே நம்ம வந்து தக்காளி விதைகள் நிறைய வாங்குறதில்ல. அது வீட்டில் நிறையா அப்படியே இருக்கிறதால அது வாங்குறதில்ல விதைகள். ஸோ இந்த முறை வந்து ஒரு நாட்டு தக்காளி விதைன்னு வாங்கியிருக்கோம். எப்பவுமே கத்திரிக்காய் விதைகள் தான் நம்ம வந்து ஃபோக்கஸ் அதிகமாக கொடுப்போம். இந்த டைம் தக்காளி விதைகளை வந்து போடுவோம் ஃபுல்லாக அப்படின்ட்டு போட்டுட்ருக்கோம். அதே போல் இந்த தக்காளி விதைகள் பார்த்திங்கனாக்கா நீங்கள் டேரெக்டாக மண்ணில் போட்டால் கூட இது நல்லா முளைச்சி வந்துடும். இந்த விதைகள் பார்த்திங்கன்னா எப்படி போட்டாலும் இது வந்துடும், இது பிரச்சனை இல்லை. ஸோ இருந்தாலும் நம்ம ட்ரையில் போட்டு பாத்தியில் வந்து வளர்த்து விடுவோம். இப்படி நிறைய நாற்றுகள் வந்துச்சுன்னா மிச்சம் இருக்கிற விதைகள் வந்து பக்கத்தில் யாருக்குன்னா கொடுத்துடலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து ட்ரேயில் வந்து போட்டு வைக்கிறோம்.
அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு விதைகள் தான் நம்ம வந்து வச்சுருக்கோம். ஒன்று நெய் மிளகா, அப்புறம் நாட்டு தக்காளி விதைகள். இன்னும் இந்த சிகப்பு வெண்டை, அப்புறம் இந்த கஸ்தூரி வெண்டை அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் டேரெக்டாக மேய்த்து பார்த்து ரெடி பண்ணோன்னே டேரெக்டாக நம்ம வந்து போட்டு விட்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வந்துடும். இவ்வளோதான். அப்புறம் சவுக்கு அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்படி நம்ம வந்து ட்ரேயில் விதைக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி நடவு செஞ்சு ஒரு மூணு செடி வந்து வளர்த்துருக்கோம். ஸோ இந்த முறை வந்து எப்படி அதை வந்து ட்ரேயில் வந்து விதைக்க போகிறோன்னு நான் சொல்கிறேன். அந்த சவுக்கு செடியும் சரி, இந்த பெருமுங்கில் அப்படின்னு ஒரு விதை வாங்கியிருக்கோம், அதுவும் எப்படி வளர்க்குறதுன்னு தெரில. சரி, அதுவும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ட்ரேயில் போட்டு நாற்று எடுத்து நம்ம வெளியே நடவு செஞ்சு பார்ப்போம். இவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம இந்த ரெண்டு விதை தான் நம்ம வந்து விதைச்சிருக்கோம். இன்னும் நிறைய விதைகள் இருக்குது. அதை வந்து பாத்திகள் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து விதைகளை போடணும். அண்ட் ஃபைனலாக இந்த விதைகள்லாம் விதைச்சிட்டோம். நம்ம வந்து மேலே கொஞ்சம் கோகோ பீட் போட்டு விதைகளை மறைச்சிட்டோம். இப்போ ஃபைனலாக பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து தண்ணி விடணும். அவ்வளோதாங்க. தண்ணியை வந்து தெளிக்கணும். ஆக்சுவலாக இப்போ போர் மோட்டர் போடலை. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து பக்கெட்டில் இருந்து தண்ணி எடுத்துன்னு வந்து லைட்டாக தெளிச்சு விட்டாலே போதும். டெய்லியும் காலையில் சாயங்காலம் வந்து இதுக்கு தெளிச்சு விட்டாலே போதும். லைட்டாக ஈரப்பதம் எப்பயுமே அதில் இருக்கும். ஏன்னா அதில் நார் இருக்கிறதால அது ஈரப்பதம் எப்பவுமே அப்படியே வச்சுக்கும். அதனால் விதைகள் வந்து ஈஸியாக வந்து மேலே வந்துடும். அவ்வளோதாங்க. நம்ம வந்து விதைகளை விதைச்சிட்டோம். இப்போது தண்ணியும் தெளிச்சிட்டோம் அந்த விதைகளுக்கு. இப்போ நம்ம வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிப்போம், இந்த விதைகள்லாம் நல்லபடியாக வரணுன்ட்டு. நன்றி, வணக்கம்.